அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 09.01.2024 செவ்வாய்க்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாபெரும் சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். உங்கள் பேச்சின் மூலம் பெருமைக்குரிய ஒரு காரியத்தை நல்லபடியாக சாதிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள், புகழ் கிடைக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையறிந்து பேச வேண்டும். பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டியதை பேச வேண்டும். அதேபோல் பேசக்கூடாத இடத்தில் பேசக்கூடாததை பேசினால் அவதி வரும். அந்த அவதி இன்று உங்களுக்கு வருவதற்காக காத்திருக்கிறது. வழிவிடாதீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் வம்பை இன்று நீங்கள் விலை கொடுத்து வாங்க இருக்கின்றீர்கள். தேவையா? தேவையே இல்லை. சற்று எச்சரிக்கையுடன் விழிப்புடன் நடந்து கொள்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கும் ஒரு புது முயற்சி வெற்றியை கொடுக்கும். வெற்றியை மட்டுமல்ல, அடுத்தவருக்கும் ஒரு நல்ல பாதையை காட்டுகின்ற வகையில் இருக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் குத்தலான பேச்சோ அல்லது தேவையற்ற கிண்டலான பேச்சோ உறவுகளை சற்றே சீர்குலைப்பதாக காட்டுகிறது. இந்த விஷயத்தில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாஞ்சையோடு பேசினால் எல்லாமே வசமாகும். இன்று நீங்கள் எல்லாவற்றையும் வசமாக்கிக் கொள்வீர்கள் வாஞ்சையுடன் பேசி.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. இதனால் உங்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கூடுமானவரை இவைகளையெல்லாம் தவிர்க்க முயலுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையில் உங்கள் வாதம் வெற்றி. தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை இன்றைய தினம் உங்கள் பேச்சு மூலம் தீர்த்து வைப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருது கிடைத்தது. அந்த விருது நேர்மையாக கிடைக்கவில்லை, தரப்படவில்லை என்ற குரலும் ஒலிக்கிறது. இந்த இரண்டிற்கும் நடுவே சற்றே ஒரு தத்தளிப்பு உங்களுக்கு ஏற்படலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரும் குறை காண முடியாத அளவுக்கு ஒரு வேலையை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் ஒரு பணி எல்லோருக்கும் நன்மை பயக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல திருப்தி உண்டாகும். இசையை கேட்டால் மகிழ்வது உண்டு அனைவரும். அதேபோல் இனிமையான வார்த்தைகளை கேட்டால் மனம் மகிழும். அந்த மன மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கிறது. இருந்தும் பெறப்பட வேண்டியது இன்னும் வந்து சேரவில்லை. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்று சொல்லுவார்கள். இன்று உங்கள் கண்ணில் சுண்ணாம்பு வைக்கப்படுகிறது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி நல்லபடியாக நடக்கிறது, நல்லபடியாக முடிகிறது, போதுமான இன்பத்தையும் தருகிறது. நல்ல நாள் இந்த நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி மற்றும் தேவையற்ற ஒரு வழிகாட்டல், இந்த இரண்டும் இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் போதுமான அளவு இருக்கிறது. அதைவிட உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவங்களை சொல்லுகின்றீர்கள், நல்லதை சொல்லுகின்றீர்கள், கேட்பவருக்கு உயர்வு தரும் நல்ல விஷயங்களை சொல்லுகின்றீர்கள். இவை அனைத்தும் இன்று செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் ஆகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்தி உள்ளவன் பலவான், பேசத் தெரிந்தவன் பிழைத்துக் கொள்வான். இன்று நீங்கள் நல்லபடியாக பிழைத்துக் கொள்வீர்கள். பேச வேண்டியதை பேச வேண்டிய முறையில் பேசி வெற்றி பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை பற்றி சற்று தவறான ஒரு அபிப்பிராயம் பரப்பப்படும் நாளாக தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு, வீண் விரயம் ஏற்படும். இன்றைய தினம் ஏதேனும் ஒரு செலவு செய்ய வேண்டும் என்று வந்தால் அதை ஒத்தி போட முடிந்தால் உங்களுக்கு நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யாருக்கு செய்கின்ற செலவால் மனதுக்கு திருப்தி ஏற்படுகிறதோ அந்த செலவு சுப செலவு. அந்த சுப செலவை இன்று நீங்கள் செய்து மகிழ்வீர்கள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் மிகவும் கஷ்டப்படாமலேயே உங்கள் இஷ்டம் நிவர்த்தியாகும் என்று காட்டுகிறது. உழைப்பு கொஞ்சம், வரவு பெரிது. நல்ல நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்த வேலையால் பல நன்மைகளை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையில் எடுத்த வேலை சரிவர முடியவில்லை. இன்று ஏனோ காலம் தாழ்த்துகிறது. எனவே உற்சாக குறைவு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.